என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய ஒரு பதிவு 6ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவனின் IAS கனவு, அதை பற்றி போட்டிருந்தேன். கதையல்ல, நிஜம். அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் எழுதியிருந்தாங்க, அந்த IAS officer பேர் என்ன? நார்மலாக இந்த மாதிரி நான் பேசும்பொழுது அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் நான் பேரை சொல்ல மாட்டேன். அவருக்கு நான் கேட்டேன், தாராளமாக போடுங்க என் பேரை, அதனால் எதானா ஒரு மாணவன் எங்கேயோ ஒரு மோட்டிவேஷன் ஆகட்டும்னா ஆகட்டுமே அப்படின்னாரு. அவர் பேர் மிஸ்டர் SK Prabhakar IAS. எனக்கு தமிழ்நாடு ஆஃபீஸர்ஸில் வெரி சீனியர் IAS officer அவர். அவரை பற்றிய உண்மை கதை தான் அது. நான் எதுக்காக இதெல்லாம் நான் போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு சில விஷயங்கள் தடையாக இருக்குது, சில விஷயங்கள் காரணமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவர் சொல்கிறாரு, என்னுடைய மகன் வந்து +2 எழுதியிருக்கான் சார், அவருக்கு இந்த சிவில் சர்வீஸு கிராக் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கார், என்ன செய்யலாம் சார்? ஆனால் வசதி இல்லை சார் எங்களுக்கு. கோயம்புத்தூரில் போய் பார்க்கும்பொழுது நிறைய இடத்துல சிவில் சர்வீஸு நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் மாதம் 7,000 ரூபாய் 6,000 ரூபாய் ஆகும், அந்த வசதி எங்களுக்கு இல்லை சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம குழந்தைகள் ஒரு பொக்கிஷங்க. அந்த பொக்கிஷத்தை நம்ம சரியாக வழி நடத்தினால் என்னத்தை வேணால் நம்ம கொண்டு வந்து கொடுப்பாங்க அவங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்கள் டெலிஃபோன் காலை வச்சு ஒரு பதிவு இன்னைக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால தான் இந்த பதிவு பண்ணுறேன். 2013 or 12 நினைக்கிறேன், மும்பையில் SB Khan Chawl என்ற ஒரு சிறிய பகுதிங்க. அங்கே ஜெயக்குமார் அப்படின்ற ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவருங்க. அவங்களுடைய பெண்ணு பிரேமா ஜெயக்குமார் அவர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. நீங்கள் கேட்பீங்க, என்ன பெரிய விஷயம், நிறைய பேர் எழுதுகிறாங்களே. என்ன பெரிய விஷயம்னா, அந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவரான ஜெயக்குமாருடைய மகள் பிரேமா ஜெயக்குமார் ஆல் இண்டியாவில் ஃபஸ்ட் ரேங்க் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எக்ஸாமில் ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் ஃபஸ்ட்டு ரேங்க்.
அவங்க வீடு 300 சதுர அடி தானுங்களாம். ஒரு சாதாரண ஒரு குடிசைன்னு சொல்ல மாட்டேன், ஒரு சாதாரண ஃபேமிலியில் வந்தவங்க 300 சதுர அடி தான் வீடு, 4 மெம்பர்ஸு. அதில் அந்த அம்மா படிச்சிருக்காங்க. அதுவும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிப்பு, சிஏ படிப்பெல்லாம் பார்த்தீங்களன்னா ஒரு 10லேருந்து 15% ஆஃப் the students தான் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் பாஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ கடுமையான ஒரு எக்ஸாம். இவங்களுக்கு இல்லாத ஒரு வறுமையாக யோசனை பண்ணி பாருங்கள். 4 மெம்பர்ஸு, மொத்தமே 300 சதுரடி வீடு, அப்பாவுக்கு பெரிய சம்பாத்தியம் இல்லை. இவங்களுக்கு எப்படி இந்த இது செய்ய முடிஞ்சது அவங்களால? இது மாதிரி விஷயங்கள் நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். நாம் என்ன சொல்கிறோம், பில்கேட்ஸ் பாரு, அங்கே போய் இவரை பாரு அவரை பாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சாதாரண நம்ம சுற்றி பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சாதாரண பொட்டிக்கடை வச்சு முன்னுக்கு வந்தவங்க, வறுமையில் முன்னுக்கு வந்தவங்க, இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு தேவையில்லை என்ன தெரியுமா? வளர்ப்பு, நேர நிர்வாகம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு குழந்தைக்கு நல்ல தந்தையாக, நல்ல தாயாக, அதே மாதிரி ஒரு பெற்றோருக்கு நல்ல குழந்தையாக நாம் இருக்கணுன்றதை நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுதான் திருவள்ளுவர், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தந்தை மகற்காற்றும் நன்றி. அதே இதில் மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். இந்த ஒரு ஜாயிண்ட் டீம்ங்க, ஒரு ஃபேமிலி என்பது இதுதானே முக்கியம். வெளியில பல பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் நாம எப்படி இருக்கோம்? அதாவது வெளியில பல பிரச்சனை இருக்கலாம். சொன்னாரு, இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஃபோன் பண்ண நண்பர் சொல்றாரு, ஒரே வியாபாரம் ஆயிடுத்துங்க எல்லாமே, படிப்பு சரியாக சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க, எப்படிங்க இதெல்லாம்? இது லோக்கலைஸ் பண்ணணும். நம்ம சக்திக்குள்ளே என்ன இருக்கு, நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டு என்ன இருக்கு, நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களால மாற்ற முடியாது. ஆமாம், அங்கே ஒரு இன்ஸ்டியூட்ல 7000 ரூபாய் வாங்குறாங்க, ஆமாம், அங்கே ஒரு இன்ஸ்டியூட்டில் 10,000 ரூபாய் வாங்குறாங்க. அதை நம்மளால மாற்ற முடியுமா? முடியாது. நம்ம கையில் என்ன இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மழை பெய்யுது, நம்ம அவசரமாக வெளியில் போகணும் அப்படின்னா மழை இருக்கு, நம்ம கொடையை பிடிச்சிட்டு போக வேண்டியதானே. அது என்ன, நான் கிளம்புறது மழை வருது. அதே மாதிரி இப்போ நல்ல சித்திரை வெயில், கால் சுடும், காலை வச்சா இப்படி சுடுது, போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகமாகிடுச்சு வெயில் அப்படின்னா காலை செப்பல் போட்டு போக வேண்டியதானே. நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். நம்ம இதுக்கெல்லாம் தேவை அச்சீவ் பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும் என்ற ஒரு வெறி.
அந்த வெறி இருக்கு, குழந்தைகளுக்குள்ள இருக்கு. பாலுக்குள்ள தயிராகவும், தயிருக்குள்ள வெண்ணெய் போலவும், வெண்ணெய்க்குள்ள நெய் போலவும் இருக்குங்க. அதை நம்ம கடைஞ்சி எடுக்கணும். அது உள்ள இருக்கிறத நம்ம எடுக்கணும், அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த வெறிய நம்ம ஆக்கப்பூர்வமான செயல்களில் கொண்டு வரணும். ஒரு கதையோட இந்த எபிசோட் நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு பெரிய ராஜா, அந்த மகாராஜாக்கு ஒரு இளவரசன், சின்ன பையன், நாளைக்கு பட்டத்துக்கு வரப்போகிறான் ஒரு நாளைக்கு. அவர் ஒரு நாளைக்கு ராஜா மகாராஜா அந்த பையனுடைய படுக்கறைக்கு வராரு. ரொம்ப சோர்ந்து இருக்கான். என்ன நீங்கள் என்ன சோர்ந்துருக்கீங்களே என்ன? இல்லைப்பா, நான் தூங்கவே இல்லை ராத்திரியெல்லாம். ஏன் தூங்கலை அப்படின்னு கேட்குறாரு. என்ன ஒரு எலி ஒன்று இங்கங்கே ஓடுதுன்னு பயமாக இருக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, அவ்வளோதானே, என்ன பிரச்சனை அப்படின்ட்டு கைத்தட்டி மந்திரி கூப்பிட்றாரு. மந்திரிகிட்ட சொல்கிறாரு. மந்திரி ஓடி வராரு. ராஜா சொல்கிறாரு, என்ன இது கவனிங்க அப்படின்றாரு. உடனே அந்த மந்திரி, இது ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, நம்ம அரண்மனையில் ஒரு பூனை வளர்க்கோம், இதுக்காகவே நம்ம ஒரு பூனை வளர்க்குறோம், அது ஒரு நிமிஷத்தில் அந்த எலியை சாப்பிட்டுடும் அப்படின்றார். பூனையை கொண்டு வராங்க. அந்த பூனை எவ்வளோ ட்ரை பண்ணுது, எலியை ஒன்றும் பண்ண முடியல. உடனே மந்திரி சொல்கிறாரு, இது வித்தியாசமான பூனையாக இருக்குது, சரி பக்கத்து நாட்டில் ஒருத்தர் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஒரு பூனை வளர்த்துருக்காரு, அதுக்கு ஸ்பெஷலாக ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காரு, அந்த பூனையை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா அந்த பக்கத்து நாட்டில் இந்த பூனை வருது. அதுவும் ட்ரை பண்ணி பார்க்குது, இந்த எலி உனக்கும் பயப்பே உங்கள் அப்பனுக்கும் பயப்பேன்னுது. அதையும் ஒன்றும் பண்ண முடியல, அதாலே ஒன்றும் பண்ண முடியல. அந்த மந்திரி ஏதோ சூழ்ச்சி நடக்குது, நம்ம எதிரி நாட்டு மன்னன் தான் இந்த மாதிரி நம்ம மகாராஜாவை குறி வச்சிருக்காரு போல் இருக்கு, அது எலியே இல்லை, என்ன ஒரு பிராணி. அதனால் என்ன, அந்த ஒரு பர்டிகுலர் ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு பெரிய ராஜா இருக்கார், அவர்கிட்ட ஒரு பூனை ஸ்பெஷலாக வளர்க்குறாரு, அவரை இதை கூப்பிட்டுட்டு வரலாம், அந்த பூனையை கூப்பிட்டுட்டு வரலாம். அதையும் கூப்பிட்டு வராங்க, ஒன்றும் கிடைக்கல. இதெல்லாம் பார்த்துட்ருக்கான் ஒரு சேவகன், சாதாரண சேவகன். அவர் அந்த என்ன அந்த ராஜா இளையராஜா ரூமுக்கு போகிறாங்க, பூனை எடுத்துன்னு வராங்க, எல்லாம் பார்க்குறாங்க. அவர் போய் கேட்குறாரு மந்திரிட்ட, ஐயா என்ன நடக்குது உள்ள? அந்த மந்திரி சொல்கிறாரு என்ன நடந்ததுன்னு சொல்கிறாரு. அவ்வளோதானங்க, எங்கள் வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறேன், அந்த பூனையை கொண்டு வந்து நான் அந்த எலி எடுத்துறேன், நான் வளர்த்த ராஜா அவர் இளையராஜா, அவர் தூங்கலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மந்திரி சிரிக்கிறாரு, என்னங்க இது, எவ்வளவோ பெரிய பெரிய பூனையெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் வீட்டு பூனையெல்லாம் பண்ண முடியும், ஐயா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. சரி போய் கொண்டான்றார். அவர் வீட்டிலேருந்து ஒரு நோஞ்சான் பூனை ஒரு பையில் போட்டு கொண்டு வராரு, அந்த அறையில் விடுறாரு. அடுத்த 5 நிமிஷம் அந்த பூனை அந்த எலியை கண்டுபிடிச்சி தூக்கிட்டு சாப்பிட்டுடுது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன நீங்கள் இது இப்போ என்ன, இது என்ன விதமான பூனை, இது என்ன ஸ்பெஷல் ப்ரீடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த சேவகன் சொல்கிறாரு, இல்லையா என் பூனைக்கு பசி, 10 நாளாக சாப்பிடலை. எங்கள் வீட்டில் இருந்த ஒரே ஒரு மாடு கூட கறவை நின்று போச்சுங்க, பசி. நான் எதுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன்? பல இடங்கள் இந்த கதையை நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி பதிவு ஒரு 4-5 பதிவில் நான் போட்டுட்டேன். எதுக்காக நான் இதை போடுறேன்னா, நாம் முன்னேற வேண்டும் என்ற ஒரு பசி குழந்தைக்கு இருக்கணும். ஆமாம், குழந்தையுடைய கனவை நனவாக்கணுன்ற ஒரு பசி பெற்றோர்களுக்கும் இருக்கணும். இந்த 2 பேருடைய பசியை தீர்த்து வைக்க கல்வியாளர்கள் உதவி செய்யணும். அந்த கல்வியாளர்களை வழிநடத்தும் சமுதாயமும் இதற்கு துணையாக இருக்க வேண்டும். இதுதாங்க சின்ன விஷயம். நான் சில பதிவு போட்டுக்கிட்டே வரப்போகிறேன். ஏழ்மையாக இருந்தவர்கள் கூட எப்படி சாதித்தார்கள், உடல் சுவாதீனம் இல்லாதவர்கள் கூட எப்படி சாதித்தார்கள் என்று. நாம் நினைக்கிற மாதிரி எல்லாம் அமைந்தாதான் என்னால் முன்னுக்கு வர முடியும் என்ற மனநிலிருந்து மாறுபட்டு வரணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த தகவல் போய் சேரட்டும். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.